அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். ஏற்கனவே கவிஞர் நா முத்துக்குமாரோட அணிலாடும் முன்றில், வேடிக்கை பார்ப்போம் புத்தகங்களை உங்களுக்கு பரிந்துரை பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து நா முத்துக்குமாரின் கவிதைகள் தொகுப்பு முழுவதுமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதைகளாக இந்த புத்தகம் வந்திருக்கு. இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய முதல் கவிதை அவருக்கு மிகப்பெரிய அறிமுகத்தை கொடுத்த கவிதை. இந்த கவிதையை உங்களோடு பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்படுறேன். இந்த கவிதையை வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்க. தூர். இந்த கவிதை பேர் தூர். வேப்பம்பு மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் வருடத்திற்கு ஒரு முறை விசேஷமாய் நடக்கும். ஆழ்கிணறுக்குள் அப்பா மூழ்க மூழ்க அதிசயங்கள் மேலே வரும். கொட்டாங்குச்சி, கோலி, கரண்டி, கட்டையோடு உள்விழுந்த துருப்பிடித்த ராட்டினம், வேலைக்காரி திருடியதாய் சந்தேகப்பட்ட வெள்ளி டம்ளர், சேற்றுக்குள் கிளறி எடுப்போம் நிறையவே. சேருடா சேருடாவென அம்மா அதட்டுவாள். என்றாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கு மனம் வரும்? பகைவென்ற வீரனாய் தலைநீர் சொட்ட சொட்ட அப்பா மேலே வருவார். இன்று வரை அம்மா கதவுகளின் பின்னிருந்துதான் அப்பாவோடு பேசுகிறாள். கடைசி வரை அப்பாவும் மறந்தே போனார் மனதுக்குள் தூரெடுக்க அப்படின்னு ஒரு கவிதை. இந்த கவிதை பல்வேறு விஷயங்களை நமக்கு புரிய வைக்கக்கூடிய கவிதையாக இருக்கு. இதை வாசித்து பாருங்கள். இந்த வாசிப்பு அனுபவத்தை, அதனூடாக இருக்கக்கூடிய சொல்லின் அடர்த்தியை, நாம் அதன் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியங்களை தெரிந்து கொண்டு கவிதையோடு வாழ்வோம். மீண்டும் அடுத்த கவிதையோடு சந்திப்போம். வணக்கம்.